Captain TV நேயர்களுக்கு வணக்கம். நம் உணவே நமக்கு மருந்து நிகழ்ச்சியில இன்றைக்கு அற்புதமான ஒரு மூலிகை மருந்து. என்ன நோய்க்கு அப்படின்னு பாக்குறீங்களா? நோய்க்கே கிடையாது, அழகு குறிப்பு. பெரும்பாலும் இன்றைக்கு இளைஞர்களாகட்டும் இளைஞிகளாகட்டும் எல்லாருமே பன்னெண்டு மணிக்கு மேல படுக்கிறதே கிடையாது. பன்னெண்டு மணிக்கு முன்பாக படுக்கைக்கு போறதே கிடையாது. பெரும்பாலானோர் இரவு முழுவதும் விழித்து வேலைகளை செய்கிறார்கள். கம்ப்யூட்டர் வேர்ல்டு, டிவி வேர்ல்டு, இந்த டிவியும் கம்ப்யூட்டரும் நம்மளுடைய கண்களை பழுதாக்கி விட்டன அப்படிதான் சொல்லணும். சரியான தூக்கத்தை சரியான நேரத்தில் எடுக்க விடாமல் அதன் முன்னாடி கட்டி போட்டு நம்மளை நம்முடைய கண்களுக்கு வரக்கூடிய பல நோய்களுக்கு காரணமாகிறது. இப்படி கண் பார்வையோ கண் மங்கலோ இல்லைன்னா கூட கண்ணுக்கு கீழ் கருவளையம் கட்டாயம் வந்து விடுகிறது. இந்த கண்ணுக்கு கீழ் கருவளையம் வர இரண்டு காரணங்கள். ஒன்று தூக்கமின்மை, இரண்டு அயன் டெஃபிஷியன்சி. இந்த ஃபோலிக் ஆசிட் கொடுத்தோம்னா அந்த கருவளையம் போயிடும் அந்த அயன் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கு. ஆனா டிவியும் கம்ப்யூட்டரும் பார்க்குறவங்களுக்கு என்ன கொடுக்குறோம், என்ன கொடுக்கலாம்? அதுதான் இன்னைக்கு எபிசோட். ஒன்றும் பண்ண வேண்டாம். கஸ்தூரி மஞ்சள் தூளையும் வெண்ணெயையும் கலந்து நீங்களாக வீட்டிலேயே தயார் பண்ண ஒரு கிரீமை கண்ணுக்கு கீழ் பூசி வர உங்களுடைய கருவளையங்கள் போயே போயிடும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கண்ணின் கருவளையத்தை போக்கக்கூடிய அந்த கிரீம் தயாரிப்பதற்கு தேவையான பொருட்கள் கஸ்தூரி மஞ்சள், சிறிதளவு வெண்ணெய், அவ்வளவுதான். கஸ்தூரி மஞ்சள் நம்ம கண்ணுக்கு எவ்வளவு வேணும்? ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டா போதும். ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள், ஒரு ஸ்பூன் வெண்ணெய். வெண்ணெய் நமக்கு எவ்வளவு போட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு கலக்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். நமக்கு ரொம்ப திக்காக இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் வச்சுக்கலாம். இன்னும் ஒன்று, இது நமக்கு திக்காக இருக்குன்னு பார்க்க வேண்டாம். நம்ம பாடியில் போட்ட உடனே வெண்ணெய் வந்து மெல்ட் ஆயிரும். அதனால கரெக்டான பக்குவம். ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் பாருங்க, கரெக்டாக எடுத்தோம், கரெக்டாக க்ரீம் அளவுக்கு வந்துருச்சு. இது ஒரு பாட்டிலில் போட்டோம்னா நமக்கு க்ரீம் ரெடி. இந்த க்ரீம் எடுத்து கண்களுக்கு அடியில் இந்த மாதிரி டார்க் சர்க்கிள் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிட்டு விட்டுடுங்க. காலையில் குளிச்சிடலாம். அப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்குது. இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது கெட்டு போகாது. நம்ம கருவளையம் தீர்ற வரைக்குமே நமக்கு இந்த ஒரு ஸ்பூன் வெண்ணையும் ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சளும் போதுமானதாக இருக்கும். இதுக்கு அடுத்து நான் இது தவிர்த்து உங்களுக்கு நான் கருவளையம் போவதற்கு வெள்ளரிக்காய் நல்லா வட்ட வட்டமாக அறுத்து கண்ணில் வச்சுக்கிட்டாலும் கருவளையம் போயிடும், கண்கள் குளிர்ச்சி அடைந்து. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்குல மாவு மாதிரி வரும். உருளைக்கிழங்க நல்லா சீவிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக அறுத்துட்டு அதில் எடுத்துடணும். அந்த மாவு மாதிரி இருக்கிற பொருளை எடுத்துடணும். இல்லை உருளைக்கிழங்க அரைச்சி கூட போடலாம். அதாவது தக்காளி ஜூஸ் கண் கருவளைய சு கண் கடியில் கருவளையத்தை சுற்றி தக்காளி ஜூஸ் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய கருவளையம் போயே போயிடும். கண் நோய்கள் தீர்வதற்கும் கண்ணில் உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் போவதற்கும் அதிகப்படியான உஷ்ணம் வந்துட்டு கண்ணில் அடிக்கடி கட்டி வந்து, இல்லை கண் வந்து பொங்கி போயிடுது, கண் எரிச்சல் இருக்கு அப்படின்றவங்கெல்லாம் விளக்கெண்ணெய் கேஸ்ட்ராயில் எடுத்து கொஞ்சமா எடுத்து கண்ணில் எடுத்து கண்ணின் மேலே அப்ளை பண்ணாலே உங்களுடைய அந்த கண் பிரச்சனைகள், கண் சூடு குறையும். கண் எரிச்சல், கண் சிவப்பு இதெல்லாம் வந்துட்டா வில்வ இலை, நான் சொல்லியிருக்கேன், வில்வ இலைய வெறும் சட்டியில வதக்கிட்டு ஒரு துணியில புதைச்சி நல்லா பொதித்து, நல்லா நிறைய வில்வ இலை வேண்டாம், ஒரு ஒரு கைப்பிடி இருந்தா போதும். அது நல்லா வெறும் வாணலியில வறுத்துட்டு துணியில வச்சுட்டு அதில் பொதித்து அப்படியே ஒத்தனம் கொடுக்க இந்த கண் சிவப்பும் கண் எரிச்சலும் போயே போயிடும். என்ன நேயர்களே, கண்ணுக்கு கீழ் உள்ள கருவளையம் அண்டர் ஐ பிளாக் போறதுக்கு என்ன மூலிகை மருந்து மேடம் அப்படின்னு கேட்ட எல்லா நேயர்களுக்கும் பதில் கிடைச்சிருச்சா? செய்து பார்த்துட்டு எல்லாரும் பளபளப்பான கண்களோட என்ன பார்க்க வருவீங்களா? இந்த சிறிய டிப்ஸ் உங்களுக்கு பெரிய அளவுல உங்க முகத்துல பொலிவை கொடுக்கும். மீண்டும் ஒரு மூலிகையோடு நாளை உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.